இன்னைக்கு நிறைய பேர் என் வாழ்க்கையில் இதெல்லாம் ஏன் நடக்குது, இப்படி நான் ஏன் ஆனேன், ஏன் திரும்ப திரும்ப இப்படியே நான் கஷ்டப்படுறேன், ஆண்டவர் என்னை கண்டுகொள்ளவில்லையா, ஆண்டவருக்காக நாங்கள் நான் பட்ட பிரயாசத்தை அவர் நினைக்கவே இல்லையா, என்னை கைவிட்டு விட்டாரோ, அவர் என்னை தள்ளி விட்டாரோ, அவருக்கு என் சூழ்நிலை தெரியலையா, ஏன் என் வாழ்க்கையில இப்படி கஷ்டம், ஏன் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஏன் என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்க, ஏன் நான் இப்படி இருக்கிறேன், ஏன் என்னுடைய பொருளாதாரம் இப்படி ஆயிட்டு, ஏன் இந்த மாதிரி எதிரிகள் என்னை மேற்கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு வேதனையோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும். அதெல்லாம் தீமை அப்படின்னு எனக்கு தெரியும். ஆண்டவர் சொல்றாரு தீமை, ஆனா அந்த தீமையை உனக்காக நான் நன்மையாய் மாற்றப் போகிறேன். தீமையான விஷயங்கள் எல்லாம் நன்மையாய் உனக்காக மாற்றப் போகிறேன். நீ பயப்படாத, அது நன்மைக்கு ஏதுவானவைகளாய் மாறப்போகிறது. எதெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துச்சோ அதுக்கு பின்னாடி பாருங்க ஒரு மகிமை இருக்கு. யாரெல்லாம் உங்களை நிந்திச்சாங்களோ அதுக்கு பின்னாடி பாருங்க ஒரு மேன்மை இருக்கு. யாரெல்லாம் உங்களை அற்பமா எண்ணாங்களோ அவ அதுக்கு பின்னாடி சில ஆண்டுகள் கழிச்சு பாருங்க, அவங்களுக்கு முன்னாடி நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. இதை தான் ஆண்டவர் சொல்றாரு, தீமைக்கல்ல சமாதானத்துக்கான நினைவுகளே. இஸ்ரவேல் மக்கள் எழுபது வருஷம் சிறையிருப்பில் இருந்த பொழுது அப்படிதான் நினைச்சாங்க. தீர்க்கனை கொண்டு ஆண்டவர் சொல்றாரு, இது தீமைக்கல்லப்பா, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.